பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர் நமக்கு கொடுத்திருக்கிற பாதுகாப்பை நமக்கு தெரிய பண்ணுகிறார். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை பாருங்கள். நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம். நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்று சொல்லி அந்த வேத வார்த்தை சொல்லுகிறது. தேவன் தான் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானனாக அவர் இருக்கிறார். நம்ம காண்கின்றவைகள் காணாதவைகள் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர் அவர்தான். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானனாக இருக்கிறார். அவர்தான் போஷிக்கிறவர், பராமரிக்கிறவர், சர்வத்தையும் தம்முடைய வல்லமையான வார்த்தையினாலே தாங்குகிறவர். அந்த விதத்தில் எல்லாமே தேவனால் உண்டாயிருக்கிறது. மனுஷர்கள் எல்லாமே தேவனால் உண்டானவர்கள். ஆனால் அந்த விதத்தில் அந்த வார்த்தை நமக்கு சொல்லாமல் பாவத்தில் விழுந்து போயிருந்த நாம இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்ட பொழுது, இயேசுவானவர் தான் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி நம்ம விசுவாசித்த பொழுது நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக நம்ம பிறந்து விட்டோம். தேவனால் உண்டானவர்களாக நம்ம ஆகிவிட்டோம். அதனுடைய அர்த்தம் என்னன்னாக்கா, எண்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, நீங்கள் தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்றும் உன்னதமானவருடைய மக்களாக இருக்கிறீர்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேனே, ஆனாலும் நீங்கள் உலகத்து மனுஷர்களைப் போல செத்து மடிகிறீர்களே என்று சொல்லி தேவன் அங்கலாய்த்து அங்கே பேசுகிறார். நீங்கள் தேவனாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி தேவனே நமக்கு சொல்லுகிறார். என்ன சொன்னாக்கா, நீங்கள் தான் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கடவுள் என்று சொல்லிட்டு அவர் சொல்லலை. மாறாக அவருக்குள்ள என்ன ஜீவன் அவரை உயிரூட்டுகிறதோ அதே ஜீவன் தான் என்னையும் உயிர் ஊட்டுகிறது. அவர் உண்டானவர் கிடையாது, அவர் நித்தியமான தேவன். ஆனால் அவருடைய ஜீவனை தான் எனக்குள்ளாக அவர் கொடுத்திருக்கிறார். நான் அவரை போலவே அவருடைய இனமாக இருக்கிறேன். பறவைகளெல்லாம் ஒரு இனம், மிருகங்கள்லாம் ஒரு இனம், மரங்கள் எல்லாம் ஒரு இனமாக இருக்கிறது. அதே போல் நித்தியத்தில் தேவ இனம் பாருங்க, நம்ம தேவனுடைய இனமாக இருக்கிறோம், தேவனுடைய ரகமாக இருக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், அவருடைய குடும்பமாக நம்ம இருக்கிறோம். அவருடைய ஜீவன் தான் என்னை உயிரூட்டி என்னை இப்போ பிழைக்க செய்கிறது என்கிறதாக. அதில் ரெண்டாவது பகுதி சொல்லுகிறது, ஆனால் உலகம் பொல்லாங்கனுக்குள்ளாக கிடக்கிறது என்கிறதாக. சாத்தானைத்தான் அந்த வசனம் பொல்லாங்கன் என்று சொல்லிட்டு அழைக்கிறது. அநேகர் சில நேரங்களில் உங்களிடத்துல கேள்வி கேட்பாங்க, தேவன் அன்பானவர் தானே அப்படின்னு சொன்னாக்கா ஏன் உலகத்தில் இவ்வளோ போராட்டங்கள், இவ்வளோ பிரச்சனைகள், வேதனைகள், கண்ணீர்கள், வியாதிகள், கொள்ளை நோய்கள், இல்லையா, பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது, திருட்டு, களவு, கடத்தல், கொள்ளை, கற்பழிப்புகள் இருக்கிறது, யுத்தங்கள் நடக்கிறது, இல்லையா, ஜனங்கள் அநியாயமாக சாகுகிறார்கள், சிறு குழந்தைகள் கூட வியாதிப்பட்டு அவர்கள் மரித்து போகிறார்கள். தேவன் நல்லவர் தானே, தேவன் அன்பானவர் தானே, தேவன்ட்டு ஒருத்தர் இருந்தாக்கா ஏன் இதெல்லாம் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அங்கலாய்ப்பு நிமித்தம் அவர்கள் அப்படியாக கேள்வி கேட்பார்கள். ஆனால் இந்த வார்த்தை நமக்கு அதுக்கு பதில் கொடுக்கிறது. காரணம், இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ளாக கிடக்கிறது என்கிறதாக. தேவன் இந்த பூமியை சிருஷ்டித்து ஆதாமைத்தான் இந்த பூமிக்கு தேவனாக வைத்தார். அவனைத்தான் இந்த பூமியை ஆளுகை செய்யக்கூடிய ராஜாவாக வைத்தார். அவனுக்கு தான் அதிகாரத்தையும் வல்லமையும் தேவன் கொடுத்திருந்தார். ஆனால் அவன் சாத்தானுக்கு இணங்கி அவன் பாவத்தில் விழுந்தபொழுது அதன் மூலியமாக அந்த பதவி, அந்த அந்தஸ்து, அதை அப்படியே சாத்தானுக்கு அவன் தாரவாத்து கொடுத்து விட்டான். அதனால்தான் வேதம் சொல்லும் பொழுது சாத்தானை உலகத்தின் அதிபதி என்று சொல்லிட்டு அழைக்கிறது. இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி என்று சொல்லிட்டு சொல்லுகிறது. சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த உலகத்தினுடைய ஆளுகையை ஆளுகிறவன் பிசாசாக இருக்கிறான். ஜனங்களுடைய இருதயத்தை ஆளுகிறவன், உலகத்தின் காரியங்களை கண்ட்ரோல் பண்ணி நடத்தக்கூடியவன் சாத்தானாக இருக்கிறபடினால்தான் இவ்வளவு வேதனைகளும் துன்பங்களும் தீமைகள் நிறைந்ததாக இந்த உலகம் இருக்கிறது. ஆகையினால்தான் தேவனுடைய குமாரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மனுஷனாக இந்த பூமியில வந்து பாவமில்லாத ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தேவனுடைய வார்த்தைகள் எல்லாவற்றுக்கும் முற்றிலுமாக கீழ்ப்படிந்து தேவனுடைய நீதியை நிறைவேற்றி கல்வாரி சிலுவையில் உலகத்தாருடைய பாவங்கள், சாபங்கள், நரக வேதனைகளை சுமந்து ரத்தம் சிந்து மரித்து அதன் மூலியமாக சாத்தானுடைய தலையை நசுக்கி அவனுடைய அதிகாரம், அவனுடைய வல்லமை எல்லாவற்றையும் சிலுவையில் உரிந்து கொண்டு சிலுவையின் மேலே அவர் வெற்றி சிறந்தார் என்று சொல்லிட்டு வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படியாக அவர் உலகத்தில் தேவனுடைய அந்த பரலோக ராஜ்யத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில அவர் ஸ்தாபித்து விட்டார். ரட்சிப்பின் பொழுது நாம் அந்த தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக நுழைந்து விட்டோம். தேவனால் ஆளுகை செய்யப்படக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கைக்குள்ளாக வந்துவிட்டோம். முழு உலகமும் பொல்லாங்கனுக்குள்ளார கடந்தாலும் நீங்களும் நானும் தேவனால் ஆளுகை செய்யப்படக்கூடிய வாழ்க்கைக்குள்ளாக நம்ம வந்துவிட்டோம். அந்த தேவனுடைய ராஜ்யம் நம்முடைய இருதயத்தில் இருக்கிறது. இந்த பூமியில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை மரணம், உயிர்த்தெழுதல், பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினதன் மூலியமாக இந்த பூமியில் அவர் ஸ்தாபித்து விட்டார். இப்போ எனக்குள்ளாக அந்த நித்திய ஜீவன் இருக்கிறது. அதனால தான் நான் தேவனால் உண்டானவன் என்று சொல்லிட்டு அந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்போ எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த நித்திய ஜீவனை நான் எப்படி வாழ்கிறேன்? அல்லது தேவனால் பிறந்தவர்கள், தேவனால் உண்டானவர்கள், தேவனுடைய ராஜ்யத்தில் வாழ்கிறவர்கள் எப்படி வாழ்வார்கள் என்று சொல்லி சொன்னால் ஒரு சில அம்சங்களை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதில் முதலாவது, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில தேவனை முதலாவது வைத்து வாழக்கூடியவர்கள். தேவனை முதலிடத்துல, முக்கியமான ஒரு இடத்துல தேவனையும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடக்கூடிய, தேவனுடைய நீதியை தேடக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கையில வாழ்வாங்க. ரெண்டாவதாக, அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக பிதாவாகிய தேவனை துதித்து அவரை ஆராதிக்கக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கைக்கு தங்களை அர்ப்பணித்து கொண்டிருப்பாங்க. மூன்றாவது, தேவன் எனக்குள்ளாக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிற ஒரு உள் உணர்வோடு கூட அவங்க வாழ்வாங்க.
அவர்கள் இந்த உலக காரியங்கள் அவர்களை கவலைக்குள்ளாக மூழ்கடித்து விட முடியாது பாருங்க. ஐந்தாவதாக, பாவமே செய்ய முடியாதவர்களாக ஆகிவிட்டார்கள்னு சொல்லிட்டு அர்த்தம் கிடையாது, அல்லது பாவமே செய்துவிட மாட்டார்கள்னு சொல்லிட்டு அர்த்தம் கிடையாது. ஆனால் பாவத்துக்கு பின்னாடி அவர்கள் தாகம் கொண்டு ஓடுகிறவர்களாக இருக்க மாட்டாங்க. அந்த பாவத்திலேயே என்றென்றைக்குமாக நிலைத்து அதில் திருப்தி அடைந்து வாழுகிறவர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆறாவது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினால மேய்க்கப்படக்கூடிய, அவரால் ஆளுகை செய்யப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. எனக்கு ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக ஆகாயத்து அதிகார பிரபுவினுடைய ஆளுகையின் கீழ் நம்ம இருந்தோம். சாத்தான் தான் வழி நடத்துவான். அவன் தான் அந்த சிந்தனைகளை கொடுத்து தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமான வழிகளை நடத்துவான். ஆனால் இந்த நித்திய ஜீவனை பெற்றிருக்கிறவங்க, தேவனுடைய ராஜ்யத்தில் வாழ்கிறவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மேய்த்து அவர்களை நடத்துவார். அவர்கள் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினால திரும்ப திரும்ப தங்களை நிரப்பி கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள். ஒன்பதாவது, கடைசியாக அந்த நித்திய ஜீவ வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கும், அல்லது தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறவங்க அதை எப்படி வாழ்வாங்க அப்படி சொன்னாக்கா, மரண பயம் அவர்களை மேற்கொள்ள முடியாது. மரண பயம் இல்லாமல் கர்த்தருக்குள்ளார களி கூர்ந்து சந்தோஷமாக அவர்கள் இருக்கிறவர்களாக இருப்பார்கள். இதுதான் அந்த நித்திய வாழ்வினுடைய ஒரு சுருக்கமான அந்த அம்சங்கள் பாருங்க. இந்த ஜீவனை உடையவர்களாகத்தான் நம்ம தேவனால பிறந்தவர்களாக இருக்கிறோம், தேவனால உண்டானவர்களாக இருக்கிறோம். ஆனால் இந்த உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள்ளார கிடக்கிறது. அங்கே வேதனைகள், துன்பங்கள், பாவ காரியங்கள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், மரண பயத்தினால் ஆட்கொள்ளப்படுகிறது, சாத்தானால வஞ்சிக்கப்படுகிறது, பாவத்தினால மேற்கொள்ளப்படுகிறது, உலகத்தின் உபத்திரவங்களினால் அலைகழிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கை நிறைந்தது தான் இந்த உலகம். காரணம், அது பொல்லாங்கனுக்குள்ளார கிடக்கிறது என்கிறதாக. ஆகையினால் இன்றைக்கு நித்திய ஜீவனை உடையவர்களாக நாம் இருக்கிறபடினால அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ தேவனிடத்தில் கிருபையை கேட்டு நம்ம அர்ப்பணித்து கொண்டு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நித்திய ஜீவனை பெற்றிருக்கிற நாங்கள், தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக நுழைந்திருக்கிற நாங்கள், அந்த நித்திய ஜீவ வாழ்வை வாழ்வதற்கு தேவையான கிருபையை இந்த நாளிலே உம்மிடத்தில் நாங்கள் கேட்கிறோம் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.